அருணகிரிநாதன்
நீங்கள் இந்த சங்கத்தில் என்ன பொறுப்பில் நினைக்கிறீங்க?
சங்கத்தில் ஓய்வு பெற்றோர் சங்கத்தினுடைய கன்வீனர், கோவை மாவட்ட கன்வீனர்.
இது இதை எதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கீங்க? கிட்டத்தட்ட நானும் ஒரு பத்து நாளுக்கு மேலே பார்க்குறேன்.
இருபத்தி மூணாவது நாளாக நடக்குது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணி செய்து ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளும் தங்களுக்கு சேர வேண்டிய பிஎஃப் மற்றும் கிராஜுவிட்டி தொகைகளை வழங்க கோரியும் பத்து ஆண்டுகளாக உயர்த்தப்படாத அகவிலைப்படி உயர்வு, ஒப்பந்த உயர்வுகளை வழங்க கோரியும் அரசாங்கம் ஒத்துக்கொண்ட மூன்று மாதத்திற்குள் ஒப்பந்த அரியர்ஸை கொடுக்குறேன்னு சொன்னதை நிறைவேற்ற கோரியும் வாரிசுகளுக்கு வேலை வழங்க கோரியும் ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் பணியில் சேர்ந்த தொழிலாளிகளுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமலாக்குகிறேன் என்று ஒத்துக்கொண்டு இதுவரை அமலாக்காமல் இருப்பதை கண்டித்து உடனடியாக தீர்வு கண்டு தீபாவளிக்கு உள்ளாக இந்த முடிவுகளை அமலாக்க சொல்லி கடந்த இருபத்தி மூன்று நாட்களாக பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தமிழ்நாடு முழுவதும் இருபத்தி ரெண்டு மையங்களில் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடைபெறுகிறது. இதில் பணியில் உள்ள தொழிலாளிகளும் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற தொழிலாளிகளும் சேர்ந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இதில் உறுதியான சில நிலைப்பாடுகளை, முடிவுகளை அரசாங்கம்.
ஒன்றுபட்ட தொழிற்சங்க இயக்கத்தின் மூலமாக சில டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு சில வழிகள் உண்டு. தோழர் வேலுசாமி சொன்னார், இஎஸ்ஐ இஎஸ்ஐ அங்கே நாங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, அப்பட்டமான தொழிலாளி கையை வைத்து அவன் கண்ணை குத்தி செய்திருக்கிறது. அவங்க கிட்டயே அந்த கன்சர்ன் லெட்டர் என்று சொல்லக்கூடிய உங்ககிட்டயே கையெழுத்து வாங்கி உங்க விரலவே எடுத்து உங்க கண்ணுல குத்திட்டு இருக்கிறான். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என்ன அநியாயம் இது. இஎஸ்ஐ மட்டும் அமலா இருந்தால் வேலுசாமி சொல்லியிருக்க அத்தனை பயன்களும் கிடைச்சிருக்கு. தடுத்த பிஎஃப் நிர்வாகத்தில் இருக்கிற குளறுபடிகள் அங்க ஒரு மீட்டிங் போட்டோம். அவரு இரண்டு அதிகாரிகள் அவ்வளவும் நமக்கு தெளிவுபடுத்திட்டாங்க. இஎஸ்ஐ டைரக்டர் மிஸ்டர் கார்த்திகேயன் தெளிவா சொல்லிட்டாரு, நான் இந்த சீட்ல உட்கார்ந்துட்டு அவ்வளவுதான் சொல்ல முடியும், மத்தது உங்களுக்கு தெரியும். மத்தது மாநில குழுவுல பேசினாரு, நான் மாநில நிர்வாகிகிட்ட பேசியிருக்கிறேன். இது வர்ற தடவை கையெழுத்து போடுவதற்கு ஒரு ஆப்பு வைக்கிறவனுக்கு, நான் சொல்றது இந்த ஆப் அல்ல, அந்த ஆப். இப்ப ஏன் இலக்கு வைக்கிறான்? ஒரு பக்கம் மது ஒழிப்பு, இன்னொரு பக்கம் மது குடிப்பதற்கு இலக்கு. எத்தனை பேர் ஒரு நாளைக்கு குடிக்கிறாங்க? ஒரு கோடி பேர். ஒரு கோடி பேர் குடிக்கிறாங்க. ஒரு கோடி பேருக்கு கோட்டை குடிக்கிறதுக்கு பதிலாக ஆப் குடிக்கிறான்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், என்ன ஆகும்? ஒரு மடங்கு விற்பனை நூறு சதவீதம் அதிகரிக்கும். இந்த அரசாங்கம் குடி பிரியர்களை புத்திமதி சொல்லி குறைப்பதற்கு பதிலாக அதை அதிகரிப்பதற்கு செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, ஒரு பொருளை பற்றி பல கோணங்களில் ஆய்வு செய்யாவிட்டால் பல உண்மைகள் நமக்கு தெரியாமலே போய்விடும் என்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வைத்திருக்கிற கோரிக்கைகள் நம்முடைய ஊழியர்களுக்கு இதை பார்த்தோர், கேட்டோர், படித்தோர் எல்லோருக்கும் புரியும் வகையிலே நம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். இது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அரசினுடைய ஒரு சின்ன செய்திக்கு தான் போகும். கண்ட்ரோல் டு கண்ட்ரோல் ஓவர்னு காவல்துறை கொடுக்கும், தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுக்கும். இத்தனை மையத்தில் இத்தனை பேர் கலந்து
அதுக்கும் கடைசியில் தான் மறுபடியும் விவசாயிகளெல்லாம் இந்த மாதிரி பாதிக்கிறோம்னு சொல்லி போட்டு செட்டிபாளையத்திலிருந்து பெட்டேட்பாளையம் வரைக்கும் இருக்கிற விவசாயிகளை ஒருங்கிணைப்பு பண்ணி ஒன்று சேர்ந்து முதல்ல வந்து முதற்கட்டமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு முறையாக மனு கொடுக்கலாம். மாவட்ட ஆட்சியர் அதை நிறுத்தாத பட்சத்துக்கு அதுக்கு மேலே நம்மளுடைய போராட்டத்தை தீவிரப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு முதல் முறையாக இப்போ மாவட்ட ஆட்சியரை மனு கொடுத்து வந்திருக்கிறோம். ஆயிரத்தி நானூறு ஏக்கரை விவசாய நிலம் எடுக்கிற பட்சத்தில் இந்த பக்கம் நூறு அடி, அந்த பக்கம் நூறு அடி, இரநூறு அடி, அது வரல நாங்கள் எந்த விவசாயமே பண்ண முடியாது. அப்போ கிட்டத்தட்ட அதில் ரெண்டு மடங்கு, இது ஒரு மடங்கு, ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரை எடுத்து நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கரை விவசாய நிலம் பாதிக்கும். நாலாயிரம் குடும்பம் பாதிக்கும். ஒரு நாலு ஏக்கரை பூமி ஒரு விவசாயி வச்சிருக்கிறாருன்னு வைங்க. அந்த விவசாயி அந்த நாலு ஏக்கரை பூமியை வச்சுட்டு அதில் ஒரு நாலு மாடு மேய்ப்பாப்புல, ஒரு பத்து இருபது ஆடு மேய்ப்பாப்புல, கோழி வளர்ப்பாப்புல, அவருடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு அந்த நாலு ஏக்கரை பூமியில் அவரளவுக்கு வாழ்வாதாரத்தை நிம்மதியை பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நாலு ஏக்கரை விவசாய பூமியுமே போகிற அளவுக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நாலு ஏக்கரை பூமி விட்டு போட்டு போய் நாலு சென்ட் இடம் கூட வாங்க முடியாது. எந்த விதத்தில் அந்த விவசாயியினுடைய வாழ்வாதாரம் மறுபடி இருக்கு? அடுத்த தீர்வு இது. இந்த திட்டத்தை கைவிடாத பட்சத்தில் எங்களுடைய போராட்டத்தை மிக கடுமையா இருக்கு, தீவிரமா இருக்கு. உயிரே போனாலும் எக்காரணத்து கொண்டு எங்க விவசாய பூமி எடுக்கிறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். ஒரு சென்ட் நிலத்தையும் கூட எடுக்க விட மாட்டோம். ஒரு பணம் கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோம் சொன்னாங்கன்னா எத்தனை கோடி கொடுத்தாலும்.
நம்ம கட்சியில உழைக்கும் மக்கள் கட்சி.
சூலூர்ல தான் இருக்குங்களா?
ஆமா, ஆபீஸ் தான். வாங்க, ஒரு நாளைக்கு வாங்க.
ஆ, அதே மாதிரி பத்திரத்துக்கு ஒரு லட்சம் ரூபா கேட்கறானுங்க. என்ன பண்ணலாம் அதுக்கு? பத்திரம் தொலைஞ்சு போச்சு, எல்லா இதுவும் டிபி போட்டாச்சு, வில்லங்க எடுத்தாச்சு, பட்டாவும் இருக்குது, எல்லாம் ஏ டு இசட் இருக்குது. வக்கீல போய் கேட்டா ஒரு லட்சம் ரூபா கொடுன்னு சொல்லுவாங்க. எஸ்பி ஆஃபீஸ் போனா நீ அங்க போய் வாங்கிக்கோ, இந்த பேங்க்ல வாங்க, அந்த பேங்க்ல அலைய விட்றானுங்க. ஒரிஜினல் பத்திரம் வாங்க.